அனைவருக்கும் வணக்கம். வாழ்வை வளமாக்கும் வள்ளுவர் குரலில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஈகை பண்பு குறித்து. ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. ஈதல் என்பது நம்முடைய செல்வத்தை பிறருக்கு அளிப்பது. அது பணமாகவும் இருக்கலாம், பொருளாகவும் இருக்கலாம். மொத்தத்தில் கொடுப்பது மட்டுமே நம்முடைய எண்ணமாக இருக்க வேண்டும். இசைப்பட வாழ்தல், இங்கே இசை என்பது புகழை குறிக்கும். இசைப்பட வாழ்தல் என்பது நாம் ஒன்றை பிறருக்கு அளிப்பதால் வருகின்ற புகழ் இருக்கிறது இல்லையா, அந்த புகழோடு வாழ வேண்டும். அப்படி புகழோடு வாழ்வது என்பதுதான் நம்முடைய உயிருக்கு நாம் அளிக்கக்கூடிய மிகச்சிறந்த ஊதியமாகும். எடுத்துக்காட்டாக கடையெழுவர்களை பற்றி நாம் அனைவரும் அறிந்ததே. அவர்களில் மூவரை பற்றி இங்கே காணலாம். அரிய வகை நெல்லிக்கனி ஒன்று அதியமானுக்கு கிடைக்கிறது. அதை தான் உண்டால் பல நூற்றாண்டு காலம் வாழலாம் என்பதை அறிந்திருந்தும் அதை ஔவைக்கு அளித்து அவர் மூலம் தமிழும் வாழும் ஔவையும் வாழலாம் என்பதை உணர்ந்ததால் ஔவைக்கு நெல்லிக்கனி அளித்தார் அதியமான் என்று எல்லோராலும் இன்று வரை போற்றப்படுகிறார். ஈகை பண்பு என்பது மனிதனை தாண்டி பிற உயிரினத்திலும் இருக்க வேண்டும் என்பதற்கு சான்றாக விளங்குகிறார் பேகன். தான் வரும் வழியில் மயில் ஒன்று குளிரில் நடுங்கிறது. அதை கண்டு மனம் வருந்திய பேகன் தன்னுடைய மதிப்புமிக்க சால்வையை அந்த மயிலுக்கு போர்த்தி அதனுடைய குளிர் நடுக்கத்தை போக்கினார். இதன் மூலம் மயிலுக்கு போர்வை போர்த்தினான் பேகன் என்ற சிறப்போடு இன்று வரை விளங்குகிறார். மூன்றாவதாக உள்ள அரசர் பாரி. இவருடைய ஈகை பண்பு மனிதர் பிற உயிர்களை தாண்டி ஒரு முல்லைக்கொடியின் மீது இருந்தது. தான் வரும் வழியில் முல்லைக்கொடி ஒன்று படர வழி இல்லாமல் தெருவில் கிடக்கிறது. அதை கண்டு மனம் வருந்திய பாரி தன்னுடைய தேரையே அதற்கு இடமாக தந்து அது மேலும் படர்ந்து உயர்ந்து வளர வழிவகை செய்தார். இதன் மூலம் முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்று எல்லோராலும் இன்று வரை கொண்டாடப்படுகிறார். ஆக இவர்கள் அனைவருமே கொண்டாடப்படுவதற்கு காரணம் அவர்களுடைய ஈகை பண்பே. எனவே நாமும் வறியவருக்கு ஈவோம், புகழோடு வாழ்வோம். அதுவே நம்முடைய உயிருக்கு நாம் அளிக்கக்கூடிய மிகச்சிறந்த ஊதியமாகும். நன்றி, வணக்கம். என்றும் வாழ்வை வளமாக்கும் வள்ளுவரின் மற்றொரு குரலில் நாளை சந்திக்கலாம்.